திருப்போரூர் அடுத்த தையூரில் தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்தின் 72வது பிறந்தநாளை ஒட்டி திருப்போரூர் ஒன்றிய செயலாளர் தையூர் கராத்தே கே. கோபிநாத் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிய மாவட்ட செயலாளரும் முன்னாள் எம்எல்ஏ அனகை டி. முருகேசன். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த தையூர் முதல்நிலை ஊராட்சியில் பட்டினத்தம்மன் கோவில் தெருவில் தேசிய முற்போக்கு திராவிட முன்னேற்றக் கழகம் செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் வடக்கு ஒன்றியம் சார்பில் திருப்போரூர் ஒன்றிய கழக செயலாளர் கராத்தே கே. கோபிநாத் ஏற்பாட்டில் கட்சியின் நிறுவன தலைவரும் முன்னாள் தமிழக சட்டப்பேரவையின் எதிர்க்கட்சியின் தலைவருமான கேப்டன் விஜயகாந்தின் 72வது பிறந்தநாள் விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. திருப்போரூர் ஒன்றிய செயலாளர் தையூர் கராத்தே கே. கோபிநாத் தலைமை தாங்கினார். அவைத்தலைவர் காயார் டெல்லிராம், முன்னாள் பனங்காட்டுப்பாக்கம் கவுன்சிலர் கோட்டீஸ்வரன், மாவட்ட இளைஞரணி செயலாளர் சோனலூர் டாக்டர் ஏ.ஆர். நாகராஜ் ஆகியோர்கள் முன்னிலை வகித்தனர்கள். தையூர் ஊராட்சி செயலாளர் பார்த்திபன் அனைவரையும் வரவேற்றார். சிறப்பு அழைப்பாளராக கட்சியின் செங்கல்பட்டு மாவட்ட செயலாளரும் முன்னாள் செங்கல்பட்டு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினருமான அனகை டி. முருகேசன் கலந்து கொண்டு முதலாவதாக பட்டினத்தம்மன் கோவில் தெருவில் ஏரிக்கரை தெரு மார்க்கெட் இணைப்பு சாலை அருகே புதியதாக அமைக்கப்பட்ட கழக கொடியை ஏற்றி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து பட்டினத்தம்மன் கோவில் அருகே கட்சியின் கல்வெட்டில் அமைக்கப்பட்டிருந்த கொடிக்கம்பத்தில் கொடியேற்றி பின்பு மேடையில் கேப்டன் விஜயகாந்தின் பிறந்தநாளை கேக் வெட்டி குழந்தைகள் பொதுமக்களுக்கு வழங்கி மகிழ்ச்சி தெரிவித்து பின்னர் சுமார் 100க்கும் மேற்பட்ட ஆதரவற்ற பெண்களுக்கு புடவைகளையும் வழங்கி சுமார் 70க்கும் மேற்பட்ட மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களான பேனா, பென்சில், நோட்டு புத்தகங்கள் வழங்கியும் இறுதியாக சுமார் 300க்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்நிகழ்வில் செங்கல்பட்டு மாவட்ட பிரதிநிதி தையூர் இந்திரகேஷ் மற்றும் மாவட்ட ஒன்றிய ஊராட்சி நகர கிளைக்கழக நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள், கட்சியினர்கள் என 400க்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். இதனைத் தொடர்ந்து இறுதியாக OMR சாலை அருகே செங்கன்மால் பகுதியில் தனியார் அடுக்குமாடி குடியிருப்பு வளாக எதிரே அமைக்கப்பட்ட சுமார் 118 அடி உயரம் கொண்ட கட்சி கொடி கம்பத்தில் மாவட்ட செயலாளர் அனகை டி. முருகேசன் கொடியேற்றி வைத்து இனிப்புகள் வழங்கினார். கேப்டன் விஜயகாந்தின் 72வது பிறந்தநாளை ஒட்டி திருப்போரூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட திருப்போரூர் பேரூராட்சி கண்ணக்கப்பட்டு, கேளம்பாக்கம், மாம்பாக்கம், சிறுச்சேரி, பொன்மார், மேலக்கோட்டையூர், நெல்லிக்குப்பம், மயிலை கூட்டுரோடு, எடர்குன்றம், வளர்குன்றம், அருங்குன்றம் உள்ளிட்ட இடங்களில் கழக திருப்போரூர் ஒன்றிய செயலாளர் தையூர் கராத்தே கே. கோபிநாத் தலைமையில் நிர்வாகிகள் ஏற்பாட்டில் கழக கொடியேற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளும் அன்னதானமும் வழங்கப்பட்டது.